ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னோட பையனோட ஸ்கூல்ல வந்து ஆனுவல் டே ஃபங்க்ஷன் வந்து வச்சிருக்காங்க. காலைல 11 மணிக்கே என்னோட ஹஸ்பண்ட் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. 1 மணி வரைக்கும் இருக்கும், நீங்க 1 மணிக்கு வந்து கூட்டிட்டு போங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு தான் அந்த ஸ்கூல்ல, அந்த பிளே ஸ்கூல்ல அவனுக்கு வந்து ஃபைனல் டே. அங்க போய் பார்க்கலாம், ஏதாவது சூப்பரான ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்க கூட ஷேர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இந்த vlog வந்து ஸ்டார்ட் பண்றேன். நம்ம சேனலுக்கு நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இங்க ஒருத்தன் உருட்ட ஆரம்பிச்சிட்டா. வாங்க நம்ம vlog வந்து கண்டினியூ பண்ணலாம். நானும் என்னோட பையனும் வந்து கிளம்பிட்டோம். சின்ன பையனும். பாய் சொல்லு தருண், பாய் சொல்லு. ஆச்சோ, பிளேயிங் கிஸே உங்களுக்கு கொடுத்துட்டாரு. சரி, அங்க போயிட்டு என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்க கூட ஷேர் பண்றேன். இவரை கிளப்புறது நம்ம கிளம்புறதுக்கே டைம் ஆகி போயிடுது. லஞ்சு கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்கேன். திருப்பியும் வந்து அவனை கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமும் ரெடி பண்ணணும். சரி, ஆட்டோக்கார பையன் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, நம்ம போகலாம். கிளம்பிட்டோம். இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா சரியான வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னோட கால் மிஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குத்த ஆரம்பிச்சிருச்சு, புண்ணாயிடுச்சு. அதனால தான் கழட்டி வச்சிருக்கேன். வேற ஏதாவது வாங்கணும் நான். அங்கே தான் உட்காந்துருக்காரு நம்மளோட ஆட்டோக்கார பையன். தருண் எப்படி எடுக்க போறேன்னு தெரில, அங்கே எப்படி சுச்சுவேஷன் இருக்குன்னு தெரில, பார்க்கலாம். ஆட்டோவில் ஏறியாச்சு. இங்கே பாருங்க, இந்த பையன் இப்படியே நின்றுட்டு வரணுமா, ஓவரா சேட்டை பண்ணுறான் இப்பெல்லாம். நின்றுட்டு வரணும், வேடிக்கை பார்க்கணும்னு சொல்லிட்டு. எவ்வளோ வெயில் பாருங்க. ஐயோ, அடுத்த மாதம் ஜூன் ஜூலைலாம் பயங்கரமாக இருக்கும் வெயில், தாங்க முடியாதீங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க, ஃபோட்டோ செக்ஷன் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்கூல் எப்படி அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. வெல்கம்னு போட்டு அட்மிஷன் ஓப்பன்னு போட்டிருக்காங்க. இப்போது இவங்க வந்து ஃபேர்வெல் டேக்கும் நியூ ரே பிளே ஸ்கூல் இதுதான் பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. இதுதான் அவங்களோட போர்டு. வீடு மாதிரி தான் இருக்கும், ஆனால் உள்ளே வந்து சூப்பராக இருக்கும். நல்லா வந்து செட்டிங் வந்து பண்ணியிருப்பாங்க. 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள டீச்சர்ஸ் தான் வந்து பண்ணுறாங்க. முன்னால் செடி இதெல்லாம் வச்சு உள்ளுக்குள்ளேயும் சூப்பராக செடியெலாம் வச்சுருக்காங்க பாருங்கள். உள்ள ஒவ்வொரு ஃபோட்டோஸ்லேயும் கிறிஸ்மஸ்ஸு, அதுக்கப்புறம் நியூ இயர் செலிப்ரேஷன், அதுக்கப்புறம் கிருஷ்ண ஜெயந்தி, ராக்கி, இந்த மாதிரி எல்லா செலிப்ரேஷனோட ஃபோட்டோவும் தொங்க விட்ருக்காங்க. பக்கத்தில் போயிட்டு வீடியோ எடுப்போம், ஃபோட்டோ. இந்த ஸ்கூலில் நடந்த எல்லா விஷயமும் இதில் வந்து ஃபோட்டோஸ் வந்து இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குல்ல. அழகாக அவங்களே ஹேண்ட்மேடாக எல்லா டெக்கரேட்டும் வந்து பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு சர்க்கிளும் வச்சுருப்பாங்க பிள்ளைங்க விளையாடுறதுக்கு. ஃபோட்டோஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இங்கே நடந்த எல்லா எக்ஸ்பீரியன்ஸையும் வந்து எங்களுக்கும் ஒரு ஆல்பம் வந்து போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க.
एक ऐसा होगा, एक मिनट, एक मिनट सर, एक मिनट, पकड़ो बेटे, पकड़ो।
தருண், கவன்.
एक ऐसा रोल होगा।
சூப்பரா இருந்துச்சா? தருண் இங்க இருக்கான். போ, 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 போ. அங்க போய் நின்னுக்கோ. மேம் திட்டுவாங்க, அங்க போ. ஏய், இரு. ஃபோட்டோ ஷூட் போயிட்டு இருக்கு. நான் என்ன சாதித்தேன்? எனக்கு எதுக்கு பட்டம் அளிக்கிறார்கள்? கவன், அங்க பாரு. ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க இங்க. Super, super. இருமக்கூடாது, அங்க பாரு பையா நல்லா.
फ्रेम के अंदर, फ्रेम के अंदर सब लोग। इधर देखो, वॉच, वॉच, वॉच।
எல்லா பேரண்ட்ஸும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஃபோட்டோ ஷூட்டுக்கு. எங்களுக்கு முடிஞ்சிருச்சு, <laughs> நாங்கள் கிளம்பிட்டோம். நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சா? டான்ஸ் நல்லா பண்ணீங்களா? என்ஜாய் பண்ணீங்களா? ஓகே, சரி, வீட்டில் போவோம். வீட்டுக்கு போயிடலாம். தருண், தருண். இதான் பின்னாடி பேகு, கிஃப்ட்ஸு, புக்ஸு எல்லாமே கொடுத்துருக்காங்க. வீட்டில் போய் அன்பாக்ஸ் பண்ணலாம். வழியா வீட்டுக்கு வந்தாச்சு. புக்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா முடிஞ்சிச்சுல எல்லாமே, இன்னைக்கு ஃபைனல் டே, அவனோட பழைய புக்ஸ் எல்லாமே கொடுத்து விட்டாங்க. இங்கே பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் ஏறிட்டு இருக்காங்க பாருங்க. ரெண்டு பேரும் கிஃப்ட் எடுத்துக்கிட்டு மட்டும் ஏறிட்டு இருக்காங்க. கிஃப்ட்டை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆசை. புக்ஸ் எல்லாமே இது இருக்குது, நான் எடுத்துகிட்டு போகணும் இப்போ. இவனை தூக்கிட்டு எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கே வச்சிருக்கேன். இப்படி எடுத்துகிட்டு போகணும். ஆட்டோக்காரர் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? வாங்க, போயிட்டு எடுத்து வச்சிடலாம். ரெண்டு பேரும் கிஃப்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு வந்துட்டீங்களே. ரெண்டு பேரும் கிஃப்ட்டை மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கீங்க, மற்றதெல்லாம் யார் தூக்குறது?
ஐயோ, இது எடுத்துக்க.
சரி, சரி, சரி. இதுவே வெயிட்டா இருக்கா? சரி, சரி. ஓ, சேமாக தான் இருக்கும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், சரியா?
ये खजाना का लगा है, लगा वाला।
<laughs>
खजाना, मैम ने आपको स्टिकर लगाए थी ना, ये वाला, अरे गिर गया देखो।
சரி சரி சரி, இருங்க, வீட்டுக்குள்ள போலாமா?
अरे लगा है, कैसे कर रहे हो?
சரி சரி, வீட்டுக்குள்ள போலாம். வாங்க வாங்க. கேசு கரியு.
दो कवर लगा ना इसको। इधर देखो, इधर देखो, जल्दी दूंगी।
ஹிந்தி எனக்கு மேல வந்து பேச ஆரம்பிச்சிட்டான் இப்போ.
क्यों?
ஸ்கூல் போனதுல இருந்து எனக்கு தான் வரமாட்டேங்குது.
क्योंकि ये खजाना का, ये कवन का है।
சரி வாங்க, உள்ள போயிடலாம்.
देखो ये कवन है, ये मेरा है ना।
வாங்க வாங்க தலைமா. இவங்களோட புக்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க பாருங்க. இவங்க எழுதுனதெல்லாம் இங்க பாருங்க, ரெண்டு பேரோடதும் கவனோடது இதை பாருங்க, அவர் எழுதுனதெல்லாம். சின்ன பிள்ளையில அது ஒரு அழகு இல்லையா? நம்ம ஒரு தாய் தகப்பனா இருந்தாலும் அந்த பிள்ளை எழுதுறதை பார்த்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். எல்லாரும் உணர்ந்திருப்பீங்க. இங்க பாருங்க, ஹிந்தி எல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எனக்கே அவ்வளோ இதுவா இருந்தது. ஏன்னா அவன் இது டசானோட தான், டசானாவை எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல बोलो நான் தான் டீச்சர்.
இது கவனோடது. கவன் தான். இது அழுத்தி எழுதுறேன்னு கிழிச்சே வச்சிருக்கான் பாருங்க. ஆனா ஹிந்திலாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எவ்வளோ மிக்ஸ் பண்ணி வருது. பட் அவன் வந்து சூப்பரா வந்து எழுதுறான். பாருங்களேன், எனக்கு இதை என்ன எழுதியிருக்கா எதுவும் புரியாது. அவன் சொல்லும்போது நான் இப்பப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து கத்துக்கிறேன் ஹிந்தி. ரொம்ப அழகா எழுதியிருக்கான் பாருங்க. என்ன ஒண்ணுமே தெரியாம 4 வருஷம் வரைக்கும் நாங்க வந்து அவனுக்கு வெறும் நம்மளோட தமிழ் மொழி மட்டும்தான் சொல்லி கொடுத்தோம். இப்போ 4 வயசுக்கு அப்புறம் இப்போ போனது மட்டும்தான் அவன் ஸ்கூலு. அங்கே போயிட்டு இவ்வளோ ஹிந்தி நல்லா வந்துருச்சு அவனுக்கு, பரவாயில்ல. அதான் சின்ன பிள்ளையிலே நம்ம வந்து எல்லாமே சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து லேர்ன் பண்ண முடியும். டசானாவுக்கும் கவனுக்கும் வந்து கிஃப்ட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இவனுக்கு வந்து பர்த்டே போட்டு கொடுத்துருக்காங்க. பர்த்டேக்கு மாதிரி கொடுக்குற மாதிரி. 29 டிசம்பர் வந்து டசானாக்கு, கவனுக்கு வந்து ஜூலை 12. ஸோ என்ன கிஃப்ட் கொடுத்துருக்காங்க, அழகாக ஃபோட்டோலாம் ஒட்டி. இவங்க எல்லாமே ஹேண்ட்மேடாகவே வந்து பண்ணுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் அதை பார்க்குறதுக்கு. ஹோலி விளாண்டது நல்லா சளி பிடிச்சிருச்சு. ஏன் ரசானா, இங்கே பாருங்க ரெண்டு பேரும் கிஃப்ட்டை காமிச்சிட்டு எப்படி சிரிங்க கவன். பேசக்கூட அவருக்கு முடியல, மூஞ்சியை மறைச்சிட்டு எப்படி தெரியும்? சரி, இன்னைக்கு ஸ்கூல்ல எப்படி இருந்துச்சுன்னு மட்டும் ஃபர்ஸ்ட் சொல்லிருங்க ரெண்டு பேரும்.
நல்லா இருந்துச்சு.
என்னென்ன பண்ணீங்க?
நான் டான்ஸ் பண்ணிட்டேன்.
ஆ, டான்ஸ் பண்ணீங்க?
டான்ஸ் பண்ணல, எல்லாம் பண்ணல தருவடி.
ஆ, டான்ஸ் அப்புறம் ஆ ம் ஆ, டான்ஸ் எல்லாமே பண்ணீங்களா?
நல்லா டான்ஸ் பண்ணிட்டேன். நல்லா டான்ஸ் பண்ணல. இதுக்கு முன்னாடி சமோசா சாப்பிட்டேன்.
சமோசா வேற கொடுத்தாங்களா? சூப்பரா இருந்துச்சு. இங்க பாருங்க, பிரெட் பக்கோடா எல்லாம் கொடுத்துருக்காங்க.
பிரெட் பக்கோடா, பிரெட் பக்கோடா.
பையனுக்கு சாப்பிட்டதெல்லாம் ஞாபகம் இருக்கு. இங்க பாருங்க, இது ஃபுல்லா திரும்பு, இது ஃபுல்லா ஹோலிக்கு பண்ண நேற்று விளாண்ட கலரு. இவர் அந்த இதை அந்த ஹோலி செலிப்ரேஷன் வீடியோ போடுறேன் பாருங்க, செம்மையா இருக்கும்.
கவன் கவன் ये वो पिचकारी
ஆ, அந்த இதை வச்சுதான் விளாண்டான். சூப்பரா இருந்துச்சுல நேற்று ஹோலியும்? சரி, அப்ப நீங்க ஸ்கூல்ஸ் ரொம்ப சூப்பரா இருந்துச்சுல?
நல்லா ஆ,
அடுத்து வந்து நம்ம வந்து புது ஸ்கூலுக்கு வந்து போக போறீங்க, சரியா? புது ஸ்கூலுக்கு போக போறீங்க, ஓகே சரியா? ம் ம் சரி, கிஃப்ட் ஓபன் பண்ணலாமா? தருண் வாங்க, நீங்களும் வாங்க.
இதுக்கு முன்னாடி
தருண் இவர் வேற ஆர்வமா இருக்காரு.
பார்க்கலாம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
என்னத்தடா கிடக்க அங்கே இருக்க சிரிப்பை பாருங்க.
இதுல எல்லாம் பார்க்கலாம்.
ஆ சரி, பார்க்கலாமா? ஆ ஓப்பன் பண்ணுங்க. ஆ ஓப்பன் பண்ணுங்க. அந்த ஸ்டிக்கரை பத்திரமா வச்சுடுங்க. புக்ஸ் எல்லாமே கொலாப்ஸாக கிடக்குது, எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். வெயில் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ரொம்ப இதுவாக இருக்குது. மெது மெதுவாக பண்ணுங்க, மெதுவாக பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மெதுவாகவே பண்ணுங்க ரெண்டு பேரும். ஏன் டசானா? ரெண்டு பேருக்கு ஆர்வம், அதில் என்ன இருக்குது இதில் இருக்குது, எட்டி வேற பார்த்துக்கிறாங்க.
பிடிக்கு பாரு.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
பாக்ஸ்.
வாவ், உனக்கு lunch box. Okay, super nice கலர்னா கொடு டசானா, பார்க்கலாம் உன்னோடதையும் கொடு, காமிக்கிற அத்தைட்ட கொடு. சூப்பர் லஞ்ச் பாக்ஸ் வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பர். நெக்ஸ்ட் ஸ்கூலுக்கு போகையில எடுத்துட்டு போகலாம், ஓகேவா? இந்தாங்க டசானா. பிடிச்சிருக்கா டசானாக்கு?
எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆ, உனக்கு பிடிச்சிருக்கா? ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாவே வந்திருக்கு இன்னைக்கு. யதார்த்தமா அமைஞ்சிருக்கு பாருங்க.
Green கிரீன்.
அதுதான் அதான் மேட்சா வந்திருக்கு. டசானா, உனக்கும் உன்னோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருக்கு பாரு டசானா. வாவ், சூப்பர்ல. கை வச்சு இருமணும் கவன, கவன் கை வச்சு இருமணும், சரியா? இங்க பாருங்க, மூணு பேரும் உட்காந்து ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. டசானா, நான் உனக்கு எவ்வளோ அழகா மேக்கப் பண்ணி விட்டுருந்தேன், திருப்பியும் போட்டு விட்டாங்களா மேமு? ஆ, ஏதோ பொட்டுலாம் வச்சிருக்காங்க. பொட்டுலாம் வச்சு விட்டாங்களா? படிப்பு அது சாமி கும்பிட்டு வச்சு விட்டாங்களா?
இல்ல.
ஆ.
சாமி இல்ல.
ஆ.
பாட்டி இருந்துச்சு, பாட்டி.
ஆட்டியில பொட்டு வச்சு விட்டாங்களா?
பாட்டி தந்து வந்துச்சுல.
ஆ.
போட்டோ எடுக்கும்போது அப்பா வச்சிருக்காங்க.
ஆ. சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. இவர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. பிஸ்கெட்ஸ்லாம் எடுத்து இவங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க ரெண்டு பேரும். சரி சரி, என்ஜாய் பண்ணுங்க. லீவ் விட்டுட்டாங்க, அதுக்கப்புறம் தான் ஸ்கூலு. இன்னும் ஒரு 10 டேஸ் வந்து லீவ் விட்டுருக்காங்க. என்ஜாய் பண்ணுங்க, சரியா?
ஓகே.
ஆ, ஜாலியா? பட் ஸ்கூலை மிஸ் பண்றியா கவன்? உங்க ஸ்கூலு?
எஸ்.
ஆ?
நான் பெருசா.
ஓ, ஸ்கூலை மிஸ் பண்றீங்களா ரெண்டு பேரும்? ஆ, நல்லா இருக்கும்ல உங்க ஸ்கூலு? ரொம்ப சூப்பரா இருக்கும்ல உங்க ஸ்கூலு? மேம்லாம் பிடிக்கும்ல உனக்கு? ஆ கவன் சொல்லு, ஏதாவது பேசு.
எனக்கு நல்லா நல்லா மேம் பிடிக்கும்.
ம். உனக்கும் பிடிக்கும்ல? ரசானாவுக்கும் பிடிக்குமா உனக்கு?
ஓகே.
ஆ.
சசி மேம்.
ஆ.
மேக்னா.
இந்தா வரேன் பென்னி.
மேக்லா மேம்.
எல்லாமே பிடிக்குமா எல்லாருமே? இந்த வரேன் பாவ். ஓகே, பென்னி வந்துட்டான். அண்ணே இப்ப சைக்கிள் அழகா கூட்டு போறான்ல. ஆ, ஜூஸு சாச்சு வாங்கி கொடுத்தாங்க. ஆ, ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி குடிக்கணும், சரியா? டசானா கொடுக்கணும் அண்ணனுக்கும். ஓகே, பாய்.
டசானா வந்து அவங்க அண்ணன் வந்து கூட்டிட்டு போறான். ஏன்னா அவங்க ஆயா வேலையிலேருந்து வந்திருப்பாங்க போல, அதான் வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. சரி, நம்ம சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இருக்காங்க. இது எல்லாமே அவங்களாவே கிரியேட் பண்ணியிருக்காங்க பாருங்க. எவ்வளோ அழகா இருக்குல்ல, ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. அவனோட நேம் கவன், அப்புறம் அவனோட ஃபோட்டோ எல்லாமே ஒட்டி அவங்க ஸ்கூல் நேம் வந்து நியூ ரேஸ் பிளே ஸ்கூல், அது எல்லாமே போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அழகாக வந்து பண்ணியிருக்காங்க பாருங்கள். சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே இருக்குது. அப்ரிஷியேஷன் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்க. ரேங்கின் போயம் ஆக்டிவிட்டியில் வந்து வாங்கியிருக்கான். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இது கொடுத்துருக்காங்க. அவங்க மேம் பேர் எல்லாமே போட்டிருக்காங்க பாருங்கள். சைனா, அவங்க மேம் பேர் ஆர்த்தி சர்மா. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஃபேமிலி ட்ரீ மாதிரி வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மம்மி, கவன், தாதி தாதா, சாச்சா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சித்தப்பா, சாச்சானா வந்து சித்தப்பான்னு சொல்லுவாங்க. பாப்பா அப்பா, தாதா தாதினா அப்பத்தா, இந்த ஐயா, அதை தான் வந்து இதை குடிக்கிறது. மம்மி, இதை அவனோட சுற்றி இது வந்து இருக்கிற மாதிரி ஃபேமிலி ட்ரீ வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் என்னென்னா பிரதர் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. பிரதர் ஆர் சிஸ்டர் வந்து போட்டிருக்கலாம், பட் மிஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பரில். என்ன நெக்ஸ்ட் my best friends அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அவன் ஏன்னா அவன் வந்து சொல்லுவான், அந்த ரூதர், ஆர்ஷிவி, அப்புறம் கவன், இந்த சுதீக்ஷா, இவங்க எல்லாரும் வந்து ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. செம்மையாக பண்ணியிருக்காங்கல்ல. அப்புறம் அவனோட கைரேகை அந்த இது வந்து தம்பு வந்து அந்த இது வச்சுருக்காங்க பாருங்க, கவன்னு சொல்லிட்டு. வீக்கு பதிலாக டபிள்யூ போட்டாங்க போல இருக்கு. பட் இது சூப்பராக இருக்குல்ல. இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மூணு இது பண்ணி க்ரியேட்டிவாக இது எல்லாமே நம்ம வந்து ஃப்ரேம் பண்ணி பண்ண வைக்கலான்னு இருக்கேன் நான். கவன்
லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thanks for வாட்சிங்.
பாய்.
ஏதோ ட்ரை பண்ணுறான் அவன். ஆனால் தம்பிக்கு விடாமல் ஆனால் ஊட்டி விட்டுருவான் எப்பவுமே. எவ்வளோதான் அடிச்சுக்கிட்டாலும் நாங்கள் அண்ணன் தம்பிடா, அப்படிதான் நம்மளும் அப்படிதானே வளர்ந்துருப்போம். நானும் அதே தான் பண்ணுவேன், இவனும் அதே பண்ணுறான். அண்ணத்தான் அடிச்சு பிடிச்சிட்டு இருந்தாலும் நெக்ஸ்ட் அப்படியே வந்து ஊட்டி விடுறதும் அவங்கள தான் இருக்கும். அடிக்கிற கை தான் அணைக்கும், அது மாதிரி. இன்னைக்கு டே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இவர் வேற ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு என்ன பேச விடாம, இதுல ஏறணும் அதுல ஏறணும்னு சொல்லிட்டு. உண்மையாவே இன்னைக்கு டே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா நம்மளோட பசங்க ஒரு அந்த கேப்லாம் போட்டு அந்த கிராஜுவேஷன் மாதிரி பண்றாங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்ஸ்ல இந்த மாதிரி வந்து நடக்குது. அது பாக்குறப்போ நமக்கு வந்து அந்த ஆரம்ப ஸ்டேஜ்ல இந்த சின்ன வயசுல இதெல்லாம் ரசிக்கிற மாதிரி இருக்கும்ல. இனிமே எவ்வளவு போனாலும் அந்த ஆரம்பத்துல நடந்த விஷயங்களை வந்து நமக்கு வந்து மறக்கவே மறக்காது. அந்த மாதிரிதான் இன்னைக்கு வந்து டே ரொம்ப சூப்பரா இருந்தது.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா சின்ன பிளே ஸ்கூல் தான். பட் வந்து அவங்க வந்து 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க. ரொம்ப கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். எங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தது அந்த ஸ்கூல். ரொம்ப சூப்பரா இருந்தது. என்னோட ரெண்டாவது பையனையும் பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் 3 வயசுல வந்து அங்கதான் கொண்டு போய் போடலாம் அப்படின்னு தான் இருக்கும். அங்க அவனை அங்கதான் சேர்க்கணும். இவர் வந்து இப்ப வேற ஸ்கூல்ல வந்து சேர்த்தாச்சு. அதோட vlog எல்லாமே உங்களுக்கு கூட நெக்ஸ்ட் வந்து ஷேர் பண்றேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை விட என்ன இருக்கு? உங்களுக்கு இந்த vlog ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.